Hi friends, welcome to Honey Lifestyle. இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். என்னடா பழைய நோட்டோடு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது நான் காலேஜில் படித்த என்னோடய லேப் நோட்டு தாங்க. இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணப்போ மேலே ஸ்லாப் மேலே இருந்துச்சு இந்த நோட்டு. சரி எடுத்து பார்ப்போமே அப்படின்னு எடுத்தேன். பாருங்கள், டூ தௌசண்ட் எயிட்டீன் ஆக்சுவலாக அப்போ எழுதுனது இது. டூ தௌசண்ட் எயிட்டீனில் நான் எழுதியிருக்கேன் இந்த லேப் நோட்டை. பாருங்கள் எவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லி. இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கோம். இன்னும் நிறைய நோட்டு நிறைய புக்ஸ்லாம் பத்திரமா தான் நான் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது மூலயமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு படிப்பு படிப்பு தாங்க பெரிய மிகப்பெரிய சொத்தே. நம்மளுக்கு படிப்பு மட்டும்தான். ஏன் எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களை தூக்கி விடுறது, உங்களுடைய கெரியரை, உங்களுடைய உங்களுடைய ஃபுல் லைஃபையே வந்து தூக்கி விடுறது அப்படின்னா நீங்கள் படித்த படிப்பு மட்டும்தாங்க. எவ்வளோ தான் நீங்கள் சொத்து சேர்த்து வச்சாலுமே அது வந்து இன்றைக்கி இருக்குங்க, நாளைக்கு இல்லாமல் போயிடுங்க. அதே மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும்தான், நம்ம எப்படி பிறந்தோமோ அதே மாதிரி தாங்க நம்மளை வந்து அடக்கம் பண்ணுவாங்க. நம்ம கை நம்ம போட்டிருக்க நகையோ இல்லை நம்ம போட்டிருக்க எ என்னென்னலாம் நம்ம போட்டிருக்கோமோ அதெல்லாம் நம்மளுக்கு நிரந்தரமே கிடையாது. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பணமும் நம்மளுக்கு நிரந்தரமே இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற சொத்துமே நம்மளுக்கு நிரந்தரமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் நம்ம கூட இருக்கிறது, நம்மளுக்குன்னு இருக்கிற சொந்தம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், நம்ம படித்த படிப்பு மட்டும்தாங்க. ஸோ உங்களால் உங்களுக்கு எவ்வளோ படிக்க முடியும்னு தோணுதோ அவ்வளோ படிங்க. உங் நீங்கள் படித்த எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நாலேஜை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது மூலயமா உங்களுக்கு இன்னும் நாலேஜ் வந்து கெயின் ஆகிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதோட நிறுத்திடலாம், படிப்பு வேண்டாம் போதும் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம கூட எப்பயுமே வரப்போகிறது நம்மளுடைய பெரிய சொத்தான நம்ம படிப்பு மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிங்க, உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அந்த மாதிரி படிங்க. எவ்வளோ தான் நீங்கள் பணக்காரனாக இருந்தாலுமே பின்னாடி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்படி இப்போ உள்ள காலத்தில் அப்படி தாங்க. ஆ இவனுக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய சொத்து இருக்குது, ஆனால் இவன் படிக்கவே இல்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. அதுவே நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த ஒரு சொத்தும் பணமும் இல்லைனாலுமே, ஆ பரவாயில்ல எவ்வளோ படிச்சிருக்கான் பாரேன், ஆனால் என்ன வேலை தான் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு டைப்பில் சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ படிக்கணும்னு தோணுதோ அவ்வளோ படிங்க, பிடிச்ச மாதிரி படிங்க, இன்ட்ரெஸ்ட்டோடு படிங்க. எப்பயுமே படிப்பு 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 மட்டும்தான் உங்கள் கூட வரப்போகிறது. அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்துங்க. இதை சொல்லலாம் தாங்க இன்றைக்கி ஒரு வீடியோ சின்னதாக மேக் பண்ணலான்னு. அதுக்கப்புறமா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.